ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம america வந்து ஒரு 20 டேஸ் அப்படின்ற மாதிரி ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம். இப்போ ஃபைனலாக வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்த்தாச்சு. அப்பார்ட்மெண்ட் பார்க்குற ப்ராசஸ்லாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் சர்ச் பண்ண ஆரம்பித்தோம்.
ஃபைனலி ஒன்று புக் பண்ணி அப்ரூவும் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட் தான் போயிட்டுருக்கோம். இது வந்து edision அப்படின்ற ஒரு ஏரியா. ஃபைனலாக ரீச் பண்ணியாச்சு. வந்துட்டோம் நம்மளோட hilltopக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆக்சுவலாக நம்ம யூஎஸில் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே. எல்லாமே வந்து அன்பாக்சிங் பண்ணி நம்ம அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இதுதான் கிச்சன். கிச்சனில் நான் வந்து எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இத்தனை நாள் நம்ம ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம் 20 டேஸு. ஸோ இப்போ வந்து எல்லாமே அன்பாக்சிங் பண்ணி எடுத்து வைக்கலாம். வாங்க என் கூட. பார்த்தீங்கன்னா என் பொண்ணு எப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எது ஈஸ்ட்டுன்னு தெரில, இப்போ தான் நாங்கள் போட்டு பார்த்தோம்.
இருமா.
இந்த சைடு தான் காமிச்சிச்சு. ஸோ இந்த சைடு நம்ம சாமி வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் வேறு வேறு ட்ராலியில் இருக்க திங்ஸ் எல்லாம். ஸோ இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வச்சு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த கிராசரி தான் எல்லாமே வந்து என்ன சொல்கிறது வச்சுட்ருக்கேன். இப்போதைக்கு டெம்பரரியாக வைப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன பிளேஸ் பார்த்துட்டு கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பாட்டில்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ இப்படியே வந்து ஜிப்லாக் கவர் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டே ரெண்டு சம்பளம் மட்டும்தான் மிளகா பொடிக்கு கொண்டு வந்து மற்ற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கோம். இதுதான் கேஸ் ஸ்டவ்வு. கீழே வந்து ஒன் இருக்குது. மிக்சி ஆக்சுவலாக வந்து நான் இந்தியாவிலே வாங்கிட்டு வரல. ஆக்சுவலாக இந்தியாவிலே வந்து நான் புதுசு தான் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து அமேசானில் ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டேன். என் ஃப்ரெண்டு சொன்னாங்க பிங்கியை விட அல்ட்ரா வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து அல்ட்ரா ஆர்டர் போட்டேன். வாங்க அன்பாக்சிங் பார்க்கலாம். இதுதான் பெரிய ஜாரு. இந்த பின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ப்ளக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து 110 வாட்ஸ் வெயிட் இருக்குது. நெக்ஸ்ட் பிடிங்க. ஓகே, சுவிட்ச் போடாமலே லைட் எரியுது. ஆக்சுவலாக எல்லாமே டைரக்ட் கனெக்ஷனாக தான் இருக்குது. இது வந்து இது எக்ஸாக்ஷன் ஃபேனுக்கு தான். இங்கே வந்து டைரெக்டாக தான் கனெக்ஷன் இருக்குது, எதுக்குமே சுவிட்ச் இல்லை. இது வந்து சின்ன ஜாரு, இது பெருசு ஜார் இருக்குது. ஆக்சுவலாக இது ரொம்ப சின்னது, அது மீடியமு, இது ஒன்று.
இது இதுக்கு கேப் ஆக்சுவலாக இது இதுக்கு, மற்ற இது ரெண்டும் ஆக்சுவலாக பெருசுக்கு. ஆக்சுவலாக ஒரு ஸ்பேர் கொடுத்துருக்காங்க, ஒரு இந்த வாசரு, அப்புறம் இதில் உள்ளது, அப்புறம் ஒரு பிளேடு எல்லாமே இவங்களே ஒரு ஸ்பேர் கொடுத்துருக்காங்க. மிக்ஸி எடுத்தாச்சு. சரி அட்டைப்பெட்டி தூக்கி எங்கேயாவது மேலே போடலான்னு பார்த்தா மேலே ஒன்றுமே இல்லைங்க. ஆக்சுவலாக கபோர்டு மட்டும்தான் இருக்குது. நம்ம ஊரில் இருந்தால் ஒரு சீலிங் கொடுத்து அதில் என்ன சொல்கிறது செல்ஃப் இருக்கும், தூக்கி போட்டுடலாம். சரி ஓகே, நம்ம பார்ப்போம் எங்கே வைக்கலாம்னு. பால் பொங்கியாச்சு. பால் சாமிக்கு வச்சுட்டு இப்போதைக்கு இவ்வளோ தான். என்கிட்ட இன்னும் பாட்டில்ஸ்லாம் வாங்காதனால நான் வந்து ஆக்சுவலாக இங்கே தண்ணி வந்து கேன் மாதிரி தான் வாங்குகிறோம், ஒரு கேஸ் வாங்குகிறோம். ஸோ அதில் நாட்டு சர்க்கரை, பருப்பு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சின்ன கப்ஸில் வந்து இந்த மல்லிப்பொடி, ஜீரகத்தூள் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு வேறு வழி இல்லை, நம்ம இதை வச்சு தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ மதியத்துக்கு வந்து சும்மா நாங்கள் என்ன சொல்கிறது ரைஸ் வச்சுட்டோம். என் பொண்ணும் ஹஸ்பண்டும் போயிட்டு ஒரு தயிர் வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே சின்ன பாக்கெட்லாம் கிடையாது, இந்த மாதிரி பெருசு தான். ஸோ இதை வச்சு தான் என்ன சொல்கிறது ஏதாவது ஒரு உருளைக்கிழங்கு இருக்குது, சைட் டிஷ் பண்ணி இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்.